Guru peyarchi 2024 மூன்று ராசிகளுக்கு சிறப்பு பார்வை. இப்ப 12 ராசிகள்ல குரு பகவான் எந்த ஒரு மூன்று ராசிகளை சிறப்பு பார்வையிடுவார்? எப்பவுமே குரு பகவான் வந்து குரு பகவானுக்கு பார்வைக்கு வலிமை அதிகம். நம்மளாம் எப்படா ஒரு குரு பெயர்ச்சி வரும், இந்த குரு பெயர்ச்சியிலையாவது நம்ம ராசிக்கு வந்து ஏதாவது நல்ல பலன் சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்போம் இல்லையா? அந்த வகையில ஒரு சிறப்பு பார்வை அப்படிங்கிறது எந்த ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறது நம்ம இதை தெரிஞ்சுக்க போறோம். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் வந்து இடப்பெயர்ச்சி அடைஞ்சு ரிஷபத்திலிருந்து ஐந்தாம் வீடான கன்னி ராசியை பார்வையிடுவார். ரிஷபத்திலிருந்து ஏழாம் வீடான விருச்சக ராசியை பார்வையிடுவார். ரிஷபத்திலிருந்து ஒன்பதாம் வீடான மகர ராசியை பார்வையிடுவார். இதெல்லாம் வந்து குரு பகவானுடைய சிறப்பு பார்வைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பா குரு பார்க்க கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. குருவினுடைய பார்வை உங்களோட ராசிக்கு கிடைக்கும் பொழுது முதல்ல மன நிம்மதி கிடைக்கும். ராசி அப்படிங்கிறது சந்திரன் அப்படிங்கிறது பொருள். அதாவது சந்திரன் நம்மளோட ஜாதக கட்டத்துல எந்த ராசியில் அமர்றாரோ அதுதான் வந்து நம்ம பாத்தீங்கன்னா ராசி. மனோகாரகன், உடல் காரகன். உடலும் மனமும் நம்மளுக்கு நல்லா இருந்தாலே பாத்தீங்கன்னா நம்மளோட விஷயங்கள் எல்லாமே கரெக்ட் ஆயிடும். அந்த வகையில கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசிக்கு வந்து பார்வை வந்து விழக்கூடிய இடங்கள் 5, 7, 9ன்னு சொன்னோமா? இப்ப கன்னி ராசிக்கு எத்தனாவது இடத்துல குரு பகவான் வராருன்னா ஒன்பதாவது இடத்துல குரு வராரு. விருச்சக ராசிக்கு ஏழாவது இடத்துல குரு பகவான் வராரு. மகர ராசிக்கு ஐந்தாவது இடத்துல குரு பகவான் வராரு. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி பலன் இருக்கும் அப்படின்னா, கன்னிக்கு 9ல வரும் பொழுது கட்டாயமாக கன்னிராசிக்கார நண்பர்களுக்கு ஒரு தொலைதூர பயணம், மன நிம்மதி, மூதாதையர்களிடமிருந்து, அதாவது நம்ம முன்னோர்கள் மூதாதையர்களுடைய முழுமையான ஆசீர்வாதம், அவங்களுடைய பிளஸிங்ஸ் நமக்கு வந்து நிறைய கிடைக்கும். அப்பாவுக்கு நல்லா இருக்கும். ஒரு குடும்பத்தினுடைய தலைவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசியில இருக்கிறவர்களுடைய அப்பாவிற்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி 9ல குரு வர்றதுனால குலதெய்வம் அனுகூலம் கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து இறைவனிடத்துல நல்லா சீக்கிரமா போய் சேரும் அப்படின்னு சொல்லலாம். குருவினுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக விழுவதனால 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம். நம்ம பண்ண புண்ணியத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து நமக்கு வந்து நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த வருஷத்தை கட்டாயமா சொல்ல முடியும். இதுல இருந்து விருச்சிக ராசிக்கு தான் 7ல வராரு. தன்னோட ராசிக்கும் 7ல வராரு, பார்வைக்கும் ஏழாம் பார்வையில வந்து விருச்சிக ராசி வரும். 7 அப்படிங்கிறது பொதுவா கலஸ்தர காரகம்னு சொல்லுவோம். ஏழாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா நட்பையும் குறிக்கும், கலஸ்தரத்தையும் குறிக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட, இல்லற வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்ல ஒரு சுப பலன், முழுமையான சுப பலன்ங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வியாபாரம் சம்பந்தப்பட்டது, பொருளாதாரத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறது விருச்சக ராசிக்கு முழுமையான சிறப்பான அமைப்பு. ஏழாம் பார்வைக்கு வலிமை வந்து ரொம்ப அதிகம் அப்படிங்கிறதுனால விருச்சக ராசிக்கு இந்த 2024 மிகவும் சிறப்பானதாக அமையும். அதுபோல மகர ராசிக்கு பார்வை வந்து ஒன்பதாம் பார்வை, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால மகர ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகமான வருடம் அப்படிங்கிறது இந்த வருடம். ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய யோகமான வருடம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். குறிப்பா மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து அரசு வேலைக்கான யோகமும் கிடைக்கும். இது வந்து சனி பகவானுடைய வீடு. சனி வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது அரசு வேலைக்கான முழுமையான யோகமும் வந்து கிடைக்கும் கட்டாயமாக. மகரம் வந்து சனியுடைய வீடு இல்லையா? சனியோட வீடுங்கிறதுனால நிதானமாக கட்டாயம் வந்து செயல்படக்கூடிய வருடமாக இருக்கும். நிறைய ஒரு மாற்றம் இந்த 2024-25 மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் வந்து மறக்க முடியாத நிறைய நன்மைகள் நடந்த வருடம் அப்படிங்கிற மாதிரி நம்ம முழுமையாக வந்து எடுத்துக்க முடியும். இது இல்லாம சிறப்பு பார்வைகள் இல்லாம கடகராசி மற்றும் மேசராசி இந்த ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ராஜயோகம் ஏனலன்னு கேட்டீங்கன்னா மேஷத்துக்கு குடும்பஸ்தானத்துல மேஷத்துக்கு ரெண்டாவது இடத்துல குரு பகவான் வர்றதுனாலையும் கடகத்துக்கு 11, கடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 11ல குரு வர்றாரு. 11 வந்து லாபஸ்தானத்துல வர்றது, 2 வந்து பாத்தீங்கன்னா தனஸ்தானத்துல வர்றது. இந்த லாபம் தனம் இது வந்து நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? இது வந்து பாத்தீங்கன்னா சில இழந்த விஷயங்களை இது வரைக்கும் வந்து சொத்துக்களாக இருக்கலாம், ஒரு கல்வியாக இருக்கலாம், நம்ம வந்து எல்லாத்தையுமே இழந்தது திரும்ப பெறக்கூடியது, நமக்கு லாபகரமாக அமையக்கூடிய வருடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சிறப்பான பலன் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்க முடியும். மேஷராசிக்கு பொருளாதாரத்துக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் ஒரு பேங்க் பேலன்ஸ் வந்து அதிகப்படுத்துறதுக்கும் மிகவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேஷராசிக்கு இந்த கடகராசிக்கு வந்து ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு வருது. மற்ற ராசிகளுக்கும் வந்து கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பலன் குறைவு. மற்றபடி குரு அப்படிங்கிற கிரகம் வந்து முழுமையான சுப கிரகம். mithunam, சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம், mesham, மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கும் பாத்தீங்கன்னா குருவினுடைய அந்த சுபத்தன்மையான சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வைப்ரேஷன் பண்ணும். இதுல சிறப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேலும் வந்து 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலன் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து அடுத்த பதிவுல வந்து நம்ம வந்து பதிவு பண்றோம். நன்றி. இந்த பதிவு பார்த்தமைக்கு.